வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அதிகாலை முதல் சனிக்கிழமை மதியம் வரை நடைபெறும். இந்த ரெண்டு கடைகளும், இந்த ஒரு கடாய் பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, அந்த கடாயை பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்குட்டின்னு கூட சொல்லலாம். அந்த கடாயை ரெண்டுமே விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே ரெவண்டு பல்லு, நல்ல சைஸு, லைவ் வெயிட் ஒரு ஐம்பது கிலோ தாராளமாக இருக்கும். ஒரு கடாய் ஒன்று நாற்பதனாயிரம் ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. நல்ல கொம்பு தோரணை, யாருக்குமே கடாயை பார்த்தா பிடிக்கும். விலை சொன்னாங்க, ஆனால் அந்த அளவுக்கு பெரிய கடாயை வாங்குறதுக்கு ஆள் வரல சந்தையில். இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜோடி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்பனை ஆச்சுன்னு நினைக்கிறேன். இது வளர்ப்புக்காக தான் வாங்கிட்டு போனாங்க. லைவ் வெயிட் ஒரு பதினெட்டு கிலோ தாராளமாக இருக்கும். இனி வரும் காலங்களில் சந்தைகளை பொடி குட்டிகளை தயவு செய்து வாங்காதீங்க. ஓரளவு இருபது கிலோ இருபத்தி ரெண்டு கிலோ இந்த மாதிரி பட்ஜெட்டில் வாங்கினா தான் பக்ரீத் பண்டிகை விற்பனை பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விலையே இருக்காது. கண்டிப்பாக பண் பண்ண நஷ்டம் ஆகிற அளவுக்கு போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு தெளிவாக யோசனை பண்ணி குட்டிகளை வாங்குங்க. வேறு எந்த டீட்டெயில்னாலும் நமக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, டீட்டெயில் சொல்கிறேன். என்ன எப்படி குட்டிகள் வாங்கணும், எப்படி விற்பனை பண்ணணும், எல்லா டீட்டெயிலும் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்காக அந்த மயிலம்பாடி கடையெல்லாம் வாங்கிட்டாங்க. ஜோடி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த கடாய் இதுக்கு பக்கத்தில் சேர்ந்து சேர்ந்து ரெண்டு ஒரே ஆட்டில் உள்ள கடாய் தான் தனித்தனியாக கிடந்துச்சு. இந்த இந்த கடை அதுவும் ஒன்று தான், ஒரே ஃபார்மில் உள்ளதான். ரெண்டுமே லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா உயிரடைக்கு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தாராளமாக இருக்கும். ஜோடி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு விற்பனையாக இருக்குது. ஒரு சம்சாரி வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறாப்புல. நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா தான் அந்த கடைகள் ஃபுல்லாமே கொண்டு வந்தாங்க. நல்ல விலைக்கு விற்பனையும் பண்ணிட்டாங்க. எல்லாமே வளர்ப்புக்கு தரமான கடை. இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகை விற்பனைக்கு இதில் தகுதியாக இருக்கும். தயவுசெய்து என்ன சொல்கிறேன்னா, சந்தைகளை இனிமேல் பொடி குட்டிகள் வாங்காதீங்க. வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நஷ்டம் தான் படுவீங்க. புது பண்ணையாளர்களுக்கு முக்கியமான ஒரு செய்தி இது, சரிங்களா? தயவுசெய்து ஓரளவு வாங்கும்போது இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ வாங்கினா தான் நான் ரெண்டு மாதம் பக்ரீத் பண்டிகை இருக்குது. ஏன்னா எண்பது நாள் எண்பது நாள் பார்த்தீங்கன்னா எண்பது நாள் இருக்குது. ஆனால் நம்ம சம்சாரிகளுக்கு ஒரு இருபது நாள் கேப் இருந்தால் தான் அந்த சம்சாரி விற்கவும் அவங்க வியாபாரி வாங்கிட்டு போகவும் கரெக்டாக இருக்கும். அதனால் பொடி குட்டிகள் வாங்காதீங்க. கண்டிப்பாக உங்களால் விற்பனை பண்ண முடியாது, அந்த சைஸ் வராது, அதுக்கப்புறம் நஷ்டமாயிரும். உடனே ஏன்டா இந்த குட்டிகள் வாங்கணும், நஷ்டமாயிட்டு பண்ணையில் லாபம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. அதனால் இந்த தொழிலை முழுக்க முழுக்க லாபம் பெறவங்க எப்படி பெறுவாங்கன்னா, எப்போ குட்டி வாங்கணும், எப்போ விற்பனை பண்ணணும், எப்போ விற்பனை விற்பனை வாய்ப்பு நல்லாயிருக்கும், அதை தகுதியாக முதல்ல தெரிஞ்சுக்கணும். சும்மா சம்மந்தம் இல்லாத டயத்தில் குட்டிகளை வாங்கிட்டு திரும்பி இப்போ விற்க கஷ்டப்படினா கண்டிப்பாக கஷ்டம்தான் படணும். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், குட்டிகள் பொடி குட்டிகள் வாங்காதீங்க. இப்போ இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பக்ரீத் விற்பனை பண்ணணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு இருபது கிலோவுக்கு மேலே உள்ள குட்டிகளை பிடிச்சாதான் உங்களுக்கு பக்ரீத் பண்டிகை விற்பனை பண்ண முடியும். அதுக்கு கீழே உள்ள குட்டிகளை பிடிச்சின்னா கண்டிப்பாக விற்பனை பண்ண முடியாது. தயவுசெய்து சந்தையில் போய் அதிகமான விலைக்கும் எடுத்து முழிச்சிட்டு இருக்காதீங்க. அதனால் சில பேர் சந்தையில் எடுத்து ஃபார்மில் வளர்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களோட குட்டியையும் வளங்க. பொடி குட்டிகள் பக்ரீத் அப்புறம் கண்டிப்பாக விலை இருக்காது. முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றி அறுபது ரூபா அந்த மாதிரி அப்படி டவுன் ஆயிரும், பார்த்துக்கிடுங்க. இந்த கடைகள் ஃபுல்லாமே புருவை ஜோடி பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு விற்பனை பண்ணியிருக்காப்புல. இன்றைக்கி சேலம், நாமக்கல் எல்லா சைட்லையும் குட்டிகள் கிடக்கு. எல்லாருமே பக்ரீத் பண்டிகை தான் விற்பனை பண்ணுவோம் விற்பனை பண்ணுவோம் அப்படி மாதிரி டார்கெட் பண்ணுறாங்க. அதனால் இப்போ கறிக்குட்டி நல்ல தட்டுப்பாட்டில் போயிட்டுருக்கு. நல்ல ரேட் நானூறுரூவா அந்த பட்ஜெட்டுக்கு மேலே தான் போயிட்டுருக்கு, கீழே போகல. அதனால் இப்போ விலை நினச்சா கொடுத்துருங்க. தயவுசெய்து இதை வச்சு நம்ம பக்ரீத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் எல்லாரும் ஒன்று போல் பக்ரீத் வந்து இருக்குனீங்கன்னா கண்டிப்பாக விலை இருக்காது. இது ஃபுல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி, நல்ல தரமான குட்டி, நல்ல வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி, நல்ல ஜாதி குட்டி.
இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி அப்படி ஒன்று ஒன்றா இறக்கிட்டு இருக்காங்க. இந்த கடாய் இது வந்து இந்த இறங்குதுல இந்த கடாய் வந்து பதிமூணு ரூபாய்க்கு விற்பனை பண்ணாப்புல. தயவுசெய்து சந்தையில் வந்து குட்டிகளை எடுக்கும்போது நல்ல பெரிய கடாய்களை வாங்க, ரொம்ப பொடி குட்டிகளை வாங்கி அடுத்து தயவுசெய்து பக்ரீத் கழிச்சு விற்க முடியாமல் திணறிடாதீங்க. நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகிறதே அதில் தான். குட்டிகள் சம்மந்தம் இல்லாத டேட்டில் எடுத்து சம்மந்தம் இல்லாமல் விற்க முடியாமல் கஷ்டப்பட்டு இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த இப்போலாம் அவ்வளோ டிமாண்டாக இருக்குது. குட்டிகளே இல்லை, கறி குட்டிகளே அந்த அளவுக்கு டிமாண்டாக இருக்குது. கேட்குற எல்லா இடத்துலையும் பக்ரீத் தான் விற்பனை பண்ணுவோம், பொறுத்து பொறுத்து ஒரு ஐம்பது நாள் கிடக்கட்டும் கிடக்கட்டும் எல்லாருமே சொல்கிறாங்க. தயவுசெய்து அப்போ ஒன்று போல் வந்து எல்லோரும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விலை இருக்காது. அதனால் நல்ல விலை எப்போ கிடைக்கும் பார்த்து விற்பனை பண்ணிடுங்க, சரிங்களா?